முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி ஆறு. தலைப்பு: அர்ஜுனனை தவிர நால்வரை கொல்லேன் என்ற கர்ணன். Except Arjuna, four will not be slain by me, said Karna. Udyoga Parva, section one hundred forty-six, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் எழுபத்தி ஐந்து. இந்த பதிவின் சுருக்கம்: குந்தி சொன்ன கதை உண்மை என சூரியன் கர்ணனுக்கு உறுதியளித்தது. குந்தியை நிந்தித்த கர்ணன் அவள் செய்த குற்றங்களையும் தான் இழந்த சுகங்களையும் சுட்டிக்காட்டியது. துரியோதனனால் விரும்பிய அனைத்தையும் அடைந்த தான் உரிய நேரத்தில் அவனை கைவிட முடியாது என்று கர்ணன் சொன்னது. அர்ஜுனனை தவிர குந்தியின் மற்ற நான்கு மகன்களை கொல்ல மாட்டேன் என குந்தியிடம் உறுதியளித்த கர்ணன். இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி ஆறு, அர்ஜுனனை தவிர நால்வரை கொல்லேன் என்ற கர்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், குந்தி இப்படி சொன்னதும் சூரிய வட்டத்திலிருந்து வெளிவந்ததும் பாசம் மிகுந்ததுமான ஒரு குரலை கர்ணன் கேட்டான். வெகு தூரத்தில் இருந்து வந்த அந்த குரல் தந்தையின் பாசத்துடன் சூரியனால் பேசப்பட்டதாகும். அந்த குரல் சொன்னது, பிரிதை, அந்த குந்தி சொன்ன வார்த்தைகள் உண்மையே. ஓ கர்ணா, உனது தாய் குந்தியின் வார்த்தைகளின்படி நீ செயல்படுவாயாக. ஓ மனிதர்களில் புலியே கர்ணா, அந்த வார்த்தைகளை நீ முழுமையாக பின்பற்றினால் பெரும் நன்மை உனக்கு விளையும் என்றது சூரியனின் குரல். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார், தனது தாயாலும் தனது தந்தையான சூரியனாலேயும் கூட இப்படி சொல்லப்பட்டும் கர்ணனின் இதயம் தடுமாற்றமடையவில்லை. அந்த கர்ணன் உண்மைக்கு, சத்தியத்துக்கு உறுதியான அர்ப்பணிப்புடன் இருந்தான். அந்த கர்ணன் குந்தியிடம் சொன்னான், ஓ சத்திரிய பெண்மணியே, உனது உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிவதே கடமைகளில் உயர்ந்தது என்று என் வழக்கில் நீ சொன்னதை என்னால் ஏற்க முடியாது. ஓ தாயே, நான் பிறந்த உடனேயே உன்னால் நான் கைவிடப்பட்டேன். உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தி எனக்கு நீ செய்த இந்த பெருந்தீங்குதான் எனது சாதனைகளுக்கும் புகழுக்கும் அழிவை செய்து வந்திருக்கிறது. உண்மையில் நான் சத்திரியனே என்றாலும் சத்திரியனுக்குரிய சடங்குகள் அனைத்தையும் நான் உன்னால் இழந்தேன்.
இதைவிட பெரிய தீங்கை வேறு எந்த எதிரி எனக்கு இழைத்துவிட முடியும்? இரக்கம் காட்ட வேண்டிய நேரத்தில் எனக்கு இரக்கம் காட்டாத நீ, நான் பிறந்த சத்திரிய வகை கொண்டான கட்டாய சடங்குகள் மற்றும் எனக்கு செய்யப்பட வேண்டிய அனைத்திலும் இருந்து என்னை விலக்கி வைத்த நீ இன்று எனக்கு உன் கட்டளைகளை இடுகின்றாய். சத்திரியன் ஒருவனுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை உரிய காலத்தில் செய்ய எனக்கு கருணை காட்டாமல் நன்மைகள் அற்றுப்போன என்னிடம் இன்று நீ கட்டளை இடுகின்றாயா? ஒரு தாயைப் போல எனது நன்மைக்காக இதற்கு முன் நீ எப்போதும் முற்பட்டதில்லை. எனினும் உனக்கு நன்மை செய்து கொள்ள விரும்பியே நீ இன்று என்னிடம் பேசுகிறாய். கிருஷ்ணனை தனது தேரோட்டியாக தன்னுடன் கொண்டிருக்கும் தனஞ்சயனுக்கு, அந்த அர்ஜுனனுக்கு எவன்தான் அஞ்ச மாட்டான்? இன்று நான் பார்த்தர்களிடம், அந்த பாண்டவர்களிடம் சென்றால் நான் அச்சத்தாலேயே அப்படி செய்கிறேன் என்று எவன்தான் கருத மாட்டான். இதுவரை என்னை அவர்களது அந்த பாண்டவர்களின் அண்ணனான யாரும் அறிய மாட்டார்கள். போர் நெருங்கும் சமயத்தில் நான் பாண்டவர்களின் அண்ணன் என்று சொல்லி அந்த பாண்டவர்களிடம் சென்று விட்டால் சத்திரியர்கள் அனைவரும் என்ன சொல்வார்கள்? விரும்பிய பொருட்கள் அனைத்தும் அளித்து என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் நோக்கம் கொண்ட திருதராஷ்டிரர் மகன்களால் எப்போதும் வணங்கப்பட்டு வரும் நான் அந்த கௌரவர்களிடம் கொண்ட நட்பை எப்படி முழுமையாக பயனற்றதாக்க முடியும்? மற்றவர்களுடன் பகைமையால் தூண்டப்பட்ட அந்த கௌரவர்கள் வாசவனிடம், அந்த இந்திரனிடம் தலைவணங்கும் வசுக்களைப் போல எப்போதும் என்னை வணங்கி எனக்காக எப்போதும் காத்திருக்கிறார்கள், பணிவிடை செய்கிறார்கள். எனது பலத்தின் துணையால் எதிரிகளுடன் மோதும் திறனை எனது பலத்தின் துணையால் எதிரிகளுடன் மோதும் திறனை பெற்றதாக அவர்கள் கருதுகிறார்கள். அப்படி பேணப்பட்ட அவர்களது நம்பிக்கையை எப்படி நான் கெடுப்பேன்? என்னை தங்கள் படகாக கொண்டு போர் எனும் கடக்க முடியாத கடலை கடக்க அவர்கள் விரும்புகிறார்கள். வேறு எந்த படகுகளும் அற்ற கடலை கடக்க விரும்பும் அவர்களை நான் எப்படி கைவிட முடியும்? இதுவரை திருதராஷ்டிரர் மகன்களால் தாங்கப்பட்டு வந்த யாவரும் தங்கள் தலைவர்களுக்கு, தங்கள் எஜமானர்களுக்கு உதவ வேண்டிய நேரம் இதுவே. எனது உயிரையும் துச்சமாக நினைத்து நிச்சயம் நான் அவர்களுக்காகவே, அந்த கௌரவர்களுக்காகவே செயல்படுவேன்.
தங்கள் தலைவர்களால் நன்கு ஊட்டப்பட்டு தேவையான அனைத்தும் நன்கு அளிக்கப்பட்டும் உரிய நேரத்தில் தக்க உதவியை செய்யாத உறுதியற்ற இதயம் படைத்த பாவம் நிறைந்த மனிதர்கள் தங்கள் தலைவனின் சோறிடுபவனின் சோற்றை திருடுவதால் அவர்களுக்கு இம்மையும் இல்லை மறுமையும் கிடையாது. நான் உன்னிடம் வஞ்சகமாக ஏமாற்றுகரமாக பேச மாட்டேன். நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். திருதராஷ்டிரர் மகனுக்காக, அந்த துரியோதனனுக்காக என் சக்தியிலும் பலத்திலும் சிறந்ததை கொண்டு உனது மகன்களிடம் நான் போரிடுவேன். எனினும் நான் அன்பையும் நன்னடத்தையையும் கைவிட மாட்டேன். எனவே உனது வார்த்தைகள் என்னதான் எனக்கு நன்மையை அளித்தாலும் இப்போது நான் அதற்கு கீழ்ப்படிய முடியாது. எனினும் இந்த உனது வேண்டுதல்கள் பலனற்றதாகாது. அர்ஜுனனை தவிர உனது மற்ற மகன்களான யுதிஷ்டிரன், பீமன், இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோரை போரில் தாக்குப்பிடித்து என்னால் அவர்களை கொல்ல முடியும் என்றாலும் அவர்கள் என்னால் கொல்லப்பட மாட்டார்கள். யுதிஷ்டிரனின் போராளிகள் அனைவரிலும் நான் அர்ஜுனனிடம் மட்டுமே போரிடுவேன். போரில் அர்ஜுனனை கொன்று நான் பெரும் தகுதியை அடைவேன். அல்லது சவ்யசச்சினால் அந்த அர்ஜுனனால் கொல்லப்பட்டு புகழால் நான் போர்த்தப்படுவேன். ஓ புகழ்பெற்ற பெண்மணியே குந்தியே, உனது மகன்களின் எண்ணிக்கை எப்போதும் ஐந்துக்கு குறையாது. அர்ஜுனன் கொல்லப்பட்டால் என்னுடனாவது அல்லது நான் கொல்லப்பட்டால் அர்ஜுனனுடனாவது சேர்த்து அது உனது மகன்களின் எண்ணிக்கை எப்போதும் ஐந்தாகவே இருக்கும் என்றான் கர்ணன். கர்ணனின் இவ்வார்த்தைகளை கேட்டு துயரில் நடுங்கிய குந்தி மனோபலத்தின் விளைவால் அதிராமல் இருந்த தனது மகன் கர்ணனை அணைத்துக் கொண்டாள். அந்த குந்தி கர்ணனிடம் சொன்னாள், உண்மையில் ஓ கர்ணா, நீ சொல்வது சாத்தியமாக தோன்றினாலும் கௌரவர்கள் நிச்சயம் அழிக்கப்படுவார்கள். அனைத்தும் விதியே எனினும் ஓ எதிரிகளை வாட்டுபவனே கர்ணா, உனது தம்பிகள் நால்வருக்கு பாதுகாப்புக்கான உறுதியை நீ வழங்கியிருக்கிறாய். போரில் நீ ஆயுதங்களை அடிக்கும் நேரத்தில் இந்த உறுதிமொழியை நினைவில் தாங்குவாயாக என்றாள் குந்தி.
இவை அனைத்தையும் சொன்ன பிருதை அந்த குந்தி மேலும் கர்ணனிடம் சொன்னாள், நீ அருளப்பட்டிருப்பாயாக, உடல் நலம் உனதாகட்டும், ஆரோக்கியம் உனதாகட்டும் என்றாள். கர்ணன் அந்த குந்தியிடம் சொன்னான், அப்படியே ஆகட்டும் என்று மறுமொழி கூறினான். பிறகு அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெவ்வேறு திசைகளில் சென்றனர். இத்துடன் Udyoga Parva பகுதி நூற்றி நாற்பத்தி ஆறு, அர்ஜுனனை தவிர நால்வரை கொல்வேன் என்ற கர்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.